Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? அதாவது பாருங்கள், நம்ம வந்து ஜித்தாவில் ஒரு சிட்டிக்குள்ளே தான் வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து இடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாரா சா சாரி அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் நம்ம வந்து நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சூப்பர் மார்க்கெட்டு அல் ராய் அப்படிங்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. ஏதாவது ஆஃபர் இருக்குது அப்படின்னா நம்ம ஏதாவது பார்த்துட்டு நம்மளுக்கு தேவையானதை வாங்கிட்டு போகலாம் அப்படின்றதுனால இப்போ வந்திருக்கேன். இந்த மாதிரி தாங்க நம்ம வந்து இந்த மாதிரி டயத்தில் வந்து அவங்கள விட்டுட்டு நம்ம அப்படியே போகும்போது போகையில் ஏதாவது super market, Lulu super market இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது நமக்கு தேவையானதை வாங்கிட்டு அப்படியே போகிற மாதிரி இருக்கும். இது பூரா பார்த்திங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாக பேக்கரி ஐட்டம், கேக்கு, மற்ற அந்த ரொட்டி, ப்ரெட்டு, பிஸ்கட்டு இந்த மாதிரி உள்ள இடம் இது. ஆமாங்க. இதுக்கு அடுத்து உள்ளே போனோம் அப்படின்னா காய்கறி இருக்கும், மீன் இருக்கும், கா மட்டன் இருக்கும், இந்த மாதிரி உள்ள செக்ஷன்லாம் இருக்கும். நம்ம வந்து அப்படியே இந்த வீடியோவை எங்களுக்குள்ளே லைட்டாக பார்த்துட்டு முடிச்சுக்கிடுவோம். அடுத்து எதுவும் ஆஃபர் இருக்கா அப்படின்னா நமக்கு தேவையான பொருள் இருந்தால் வாங்கிட்டு அப்படியே போக வேண்டியதுதான். அதனால் நீங்கள் பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.